ஒரே நேரத்தில் ஏராளமானோர் பதிவு செய்ய முயன்றதால் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை செயலி முடங்கியது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். இதுவரை எத்தனை பேர் இந்த செயலியில் இணைந்திருக்கிறார்கள்? தற்போது என்ன நடந்தது?
தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் தனது விஜய் மக்கள் இயக்கத்தை சென்ற மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல கட்சியாக பதிவு செய்து விண்ணப்பித்திருந்த நிலையில கட்சியின் உறுப்பினர் சேர்க்கையானது இன்று முதல் அதிகாரப்பூர்வமாக துவங்கியிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இரண்டு கோடி உறுப்பினர்களை கட்சியில் சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் செயலி என்பது சமூக வலைதளங்கள் மூலமாக உருவாக்கப்பட்டு தற்போது இந்த செயலியானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நடிகர் விஜய் முதற் முதற்கட்டமாக தானே முன்வந்து அந்த செயலியை அறிமுகப்படுத்தி கட்சியின் முதல் உறுப்பினராக இணைந்து காணொலி வாயிலாக வீடியோ ஒன்றையும் பதிவிட்டிருந்தார். இதன் தொடர்ச்சியாக உறுப்பினர் சேர்க்கையானது நிர்வகித்திர தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அதன் தலைவரான நடிகர் விஜய் நேற்றைய தினம் ஐந்து பேர் கொண்ட நிர்வாகிகளை நியமித்து உறுப்பினர் சேர்க்கை அணி குறித்தான அறிவிப்பை வெளியிட்ட நிலையில் அந்த அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் நூத்தி நாற்பது பேர் தற்போது பனையூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்துல கட்சியில் இணைந்து உறுப்பினர் சேர்க்கை அடையாள அட்டையை பெற்று தொடர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்திருக்கார்கள். இந்த நிலையில தான் இந்த அறிமுகம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய செயலியானது துவங்கிய சில நிமிடங்களிலேயே முடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மால பார்க்க முடிகிறது. காரணம் என்னவென்றால் தமிழ் சினிமாவை பொறுத்த மட்டில் நடிகர் விஜய் அவர்களுக்கு ஏராளமான ரசிகர் பட்டாளம் இருக்கக்கூடிய நிலையில தற்போது அவர் அந்த கட்சி அறிவிப்பை வெளியிட்டு செயலியை அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் உறுதிமொழியை படித்து பார்த்துவிட்டு பிடித்திருந்தால் கட்சியில் இணையுமாறு அவர் அனைவருக்கும் வேண்டுகோள் விடுத்திருக்கக்கூடிய நிலையில ஏராளமான நபர்கள் ஒரே நேரத்துல கட்சியில் இணைவதற்கு முனைப்பு காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக பல்வேறு வகைகள்ல கட்சியில் இணைவதற்கு ரசிகர்கள் முயன்றிருக்கிறார்கள். குறிப்பாக வாட்ஸ்அப், டெலிகிராம் செயலி என அனைத்து தளங்களிலும் உறுப்பினர் சேர்க்கையை தமிழக வெற்றி கழகம் தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில அனைத்து தளங்களிலும் ஒரே நேரத்துல பலரும் முயற்சி செய்து வருவதால் உறுப்பினர் சேர்க்கை பணிகளானது தற்போது முடங்கியிருக்கிறது. டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் செயலிகள்ல வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பதிவு செய்தால் பூத் எண் உட்பட அனைத்து தகவல்களும் சரிபார்க்கப்பட்டு உடனடியாக இந்த அடையாள அட்டை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் பார்த்தோம் என்றால் ஏழு லட்சத்திற்கும் அதிகமானோர் குறைந்தது ஐந்து முப்பது மணிக்கு இந்த செயலியானது அறிமுகப்படுத்தப்பட்டது. துவங்கிய முப்பது நிமிடத்துல ஓடிபி மூலமாக உறுப்பினர் அட்டை பெறுவதற்கு முயன்றதால் பலருக்கும் இந்த உறுப்பினர் அட்டை கிடைக்க தாமதமாகி வருவதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஓடிபி மூலமாக, அதாவது வாட்ஸ்அப் மூலமாக ஓடிபி எண் சரிபார்க்கப்பட்டு வாக்காளர் எண் வாக்காளர் எண் அடையாள அடையாள அட்டை சரிபார்க்கப்பட்டு வாட்ஸ்அப் மூலியமாக மட்டுமே இதுவரைக்கும் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் முயன்றிருப்பதாகவும், இவை தவிர செயலி மற்றும் இன்ஸ்டாகிராம் வாயிலாக குறைந்தது பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் முயன்றிருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பதினேழு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கடந்த ஒரு முப்பது நிமிடங்களில் மட்டுமே இந்த உறுப்பினராக சேர்வதற்கு முயன்றிருப்பதாக விஜய் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பலருக்கு இந்த அடையாள அட்டை கிடைக்கப்பெறுவதில் தாமதம் இருப்பதாகவும், விரைவில் அனைவருக்கும் அந்த அடையாள அட்டை கிடைப்பதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
ரைட், தகவல்களை வழங்கியதற்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.